Hi friends, welcome to Harish kitchen. இன்னைக்கு நம்ம நைன்டி கிட்ஸோட நாலாவது நாளாக நம்ம என்ன பார்க்க போறோம்னா பொரிகடலை உருண்டை தான். வாங்க பார்க்கலாம். வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்காங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோவும் நோட்டிபிகேஷன் ஆகும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். பொரிகடலை உருண்டை செய்யறதுக்கு ஸ்டவ் ஆன் பண்ணி கடாய் வச்சாச்சு. கடாய் நல்லா சூடாயிட்டு அதுக்கு ஒரு அரை கப்பு வெல்லத்தை நம்ம சேர்த்துக்கலாம். நல்லா சுத்தமான வெல்லம் தான் சேர்த்துக்கலாம். எல்லாம் கரையிறதுக்கு தேவையான தண்ணி ஊற்றிக்கலாம். நல்லா தண்ணி ஊற்றியாச்சு. நல்லா கொதிச்சு வரட்டும். தண்ணி ஊற்றி நல்லா வெல்லம் எல்லாம் கரைஞ்சிட்டு நல்லா கொதிச்சு வரட்டும். கொதிச்சு வந்ததுக்கப்புறம் பார்ப்போம். பாருங்க, இந்த மாதிரி நல்லா கொதிச்சு நல்லா வந்ததுக்கப்புறம் இதை பதம் எப்படி இருக்குன்னா பார்த்துக்கலாம். பாருங்க, தண்ணிக்குள்ளே போட்ட உடனே இப்படி கரையாம இப்படி இருக்கலாம். நல்ல பதம், இதுதான் பதம். நல்லா ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தம். சரி, ஃபர்ஸ்டே நம்ம போட்டோனாக்கி தண்ணியில கரைஞ்சிரும். அது வந்து பதம் கிடையாது, இதுதான் பதம். இப்போ நம்ம பொரிகடலை எல்லாம் சேர்த்துக்கலாம். ஒரு சிட்டிகை போல சுக்கு பொடி சேர்த்துக்கலாம். அது நல்லா வாசனையா இருக்கும், உடம்புக்கு ரொம்ப நல்லதும் கூட. ஒரு கப்பு பொரிகடலை எடுத்துருக்கேன். அதை நம்ம பாகு பார்த்து வச்ச வெல்லத்து கூட சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணுவோம். இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிடுவோம். மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் லேசு சூட்டோடய நம்ம உருண்டை பிடிச்சிடணும். இல்லைனாக்கி சட்டியில் அங்கங்கே நம்ம ஒட்டிக்கிடும் பார்த்துக்காங்க, கடலை வராது. சூடு ஆறிட்டுனாக்கி அப்படி ஒட்டிடும் பாத்திரத்தில். நம்ம லேஸ் சூடுலேயே நம்ம உருண்டை பிடிச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நம்ம உருண்டை சின்ன சின்னதாக உருட்டி எடுத்துக்கலாம். கையில் நெய்யாது வெண்ணெயாவது தடவிக்காங்க. பாருங்க, எல்லா உருண்டையுமே இந்த மாதிரி உருண்டை பிடிச்சி எடுத்தாச்சு. நல்லா சூப்பரா அவ்வளோ அழகா கிடைச்சிருக்கு. ஒரு இருபதுல இருந்து ஒரு இருபத்தி அஞ்சுல இருந்து முப்பது உருண்டை கிடைச்சிருக்கு. நல்லா சூப்பரா நம்ம வீட்லயே செஞ்சாச்சு. நல்லா சுத்தமா செஞ்சாச்சு. இந்த உருண்டை யாருக்கெல்லாம் பிடிக்குன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். எப்பவுமே ஒரு ஸ்நாக்ஸா வாங்கக்கூடிய பொருள்னா இதுதான். எனக்குமே ரொம்ப பிடிக்கும். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க. மறக்காம Harish kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய்.
வெயிலோடு விளையாடி வெயிலோடு உறவாடி வெயிலோடு மல்லு கட்டி ஆட்டம் போட்டோமே.
நெண்டூரு நரிவூரு வெறுவேலங்காட்டோரோ.